வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 6, இயல் 7, பாரதம் அன்றைய நாற்றங்கால். சென்ற வகுப்பில் எதை பார்த்தோம்? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. என்ன புதுமைகள் செய்தது நம் பாரதம்? எந்தெந்த துறையில் புதுமைகள் செய்துள்ளது? அறிவியல் துறையில், மருத்துவத்தில், கல்வியில், விளையாட்டுத் துறையில் இப்படி நம் பாரதம் புதுமைகள் செய்துள்ளது என்பதை பார்த்தோம். கல்வியில் சிறந்து விளங்கியது நம் பாரதம். நாலந்தா பல்கலைக்கழகமும் தட்சசீல பல்கலைக்கழகமும் நம் நாட்டில் இருந்தது. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் சீன பயணியான யுவான் சுவாங் பயின்றார். தட்சசீலத்தில் 10,500 மாணவர்கள் பயின்றார்கள். இப்படி கல்வியில் சிறந்து விளங்கியது நம் பாரதம். அதனால் தான் என்னவோ பாரதியார் பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்றார். தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசமுடுத்திய நூலாடை. ஆடை ஒவ்வொரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஆடை. ஏன்? மனிதனின் புற தோற்றத்தை மறைக்கின்றது, நம்மை வெயிலிலும் மழையிலும் குளிரிலும் பாதுகாக்கின்றது. அதே போல் நம் மனிதனின் உள்ளத்தை பாதுகாக்கின்றது. எது தெரியுமா? திருவள்ளுவர் அவர்கள் இயற்றிய அந்த திருக்குறள் தான் நம் தேசமுடித்திய நூலாடையாக இருக்கின்றது, நம்மை பாதுகாக்கின்றது. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. நம் இந்திய தாய்க்கு மேலாடை எது? நம் மனிதர்கள் உண்மையை பேச வேண்டும். அந்த உண்மைதான் இந்திய தாய்க்கு நாம் கொடுக்கின்ற மேலாடை. நல்லொழுக்கத்துடனும் நேர்மையுடன் நடந்து கொள்வது. இவையெல்லாம் சென்ற வகுப்பில் நாம் பார்த்தோம். மீதி இருக்கும் பாடலின் பொருளை காண்போமா? காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசன் யார் அவர்? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர். ஷேக்ஸ்பியர் யார்? ஆங்கில நாடக ஆசிரியர். இவருடைய நாடகங்கள், அதாவது ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் மிகவும் புகழ் வாய்ந்தவை. காளிதாசனின் நாடகமும் புகழ் வாய்ந்தவைதான். இவருடைய பாடல்கள் எப்படி இருக்குமாம்? தேனை போன்று சுவையாக இருக்குமாம். தேனின் சுவை உங்களுக்கே தெரியும். அதே போல் இவருடைய பாடல்கள் தேனை போன்று சுவையாகவும் இனிமையாகவும் இருக்கும். இவருடைய பாடல்கள் காவிரி கரையில் வரை எதிரொலித்ததாம். இவர் காளிதாசன் வடநாட்டை சார்ந்தவர். இவருடைய பாடல்கள் தென்னாடு வரை புகழ்மிக்கவையாக இருந்தன.
இவருக்கு சீன தேசம் ஒரு சிலை வடிவமைத்தது. எந்த தேசம், எந்த நாடு? சீன நாடு இவருக்கு ஒரு சிலை வடிவமைத்தது. மத்திய பிரதேசத்தில், நம் தேசத்தில் உள்ள மத்திய பிரதேசத்திலிருந்து போபால் என்ற ஊரிலிருந்து ராபின் டேவிட் என்பவர் தான் இந்த சிலையை வடிவமைத்தார். சிலை வடிவமைப்பதில் அவருக்கு தேசிய விருது கிடைத்துள்ளது. யாருக்கு? ராபின் டேவிட் என்பவருக்கு. 2006ஆம் ஆண்டுதான் இந்த சிலை சீன அரசாங்கத்தால் திறந்து வைக்கப்பட்டது. கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். அவ்வளவு கவித்திறன் மிக்கவர் நம் கம்பர். அதனால் தான் இவரை கல்வியில் பெரியோன் கம்பன் என்றும் கவி சக்கரவர்த்தி என்றும் பாராட்டினார்கள். இவருடைய கவிதைகள் அமுதம் போன்று சுவையாக இருக்கும். இவருடைய பாடலுக்கு கங்கை அலைகள் இசையமைத்ததாம். கம்பர் தென்னாட்டை சார்ந்தவர். இவருடைய புகழ் வடநாட்டிலும் பரவியிருந்தது. கம்பனின் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். எதற்காக? இவருடைய கவித்திறனுக்காக. காலம் பல மறைந்தாலும் புது கோலம் சிறிது குறையாமல் தமிழ் ஞானம் போற்றும் வண்ணம் ஆழ விழுதென காலூன்றி நிற்கும் கம்பனின் காவியம் காலத்தை வென்று வாழும். அதனால்தான் கம்பனை கலைக்கடவுளான சரஸ்வதி தேவியின் மணிமகுடம் என்றும் பாராட்டினார்கள். கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். கன்னியாகுமரியில் இருக்கும் அந்த குமரியின் கூந்தலுக்கு எங்கிருந்து எந்த தோட்டம் பூத்தொடுக்கின்றது? காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கின்றது. நம் பாரதம் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு. அதனால் தான் என்னவோ வடநாட்டிலிருந்து தென்னாடு வரை நம் புகழ், நம் பாரதத்தின் புகழ் ஓங்கியிருந்தது. ஒற்றுமையோடு வாழ்ந்தோம் நாம். கன்னியாகுமரியின் கூந்தலுக்காக எங்கிருந்து பூ வருகிறதாம்? காஷ்மீரிலிருந்து பூ வருகிறதாம். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும். மேற்கு மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிக நீண்டதொரு மலைத்தொடர். கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர் பரவி இருக்கின்றது இந்த மேற்கு மலைகள். இந்த மேற்கு மலைகளில் உற்பத்தியாகின்ற நதி ஜீவ நதியாக, வற்றாத நதியாக இருக்கின்றது. அந்த நதிகள் மேற்கே தோன்றுகின்ற அந்த நதிகள் எதுவரை வருகிறது? கிழக்கு கரை வரை பாய்ந்து வருகின்றது. கிழக்கு கரையில் நலம் கேட்கும். அப்ப என்ன? மேற்கு மலையில் தோன்றுகின்ற இந்த நதிகள் எதுவரை வருகிறது? வற்றாமல் கிழக்கு கரை வரை வருகிறது.
புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். புல்வெளியெல்லாம் எப்படி இருக்கின்றது? பூக்களாக மலர்ந்திருக்கின்றது. அவ்வளவு வளம் பொருந்தியதாக இருக்கின்றது. பூக்கள் மலர்ந்து புன்னகை செய்த காலம் நம்மளுடைய பொற்காலம். நம் பாரத தேசத்தில் பூக்கள் அதாவது வளம் மிகுந்த நாடாக இருந்தது. கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். நம் பாரத கல்லை எப்படி காவியமாக்கினார்கள். ஒரு கல் நமக்கு பல கதைகள் சொல்கின்றது. கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். என்ன, கண் பார்வை இல்லைனாலும் அதை தொட்டு பார்த்து அது என்ன உருவம் என்பதை நம்மளால என்ன செய்து முடியும்? கண்டுபிடித்து விட முடியும். ஒரு காவியத்தை, ஒரு கதையை கூறிவிடும் இந்த சிலைகள். நம் மகாபலிபுரத்திற்கு யார் வந்தார் ஞாபகம் இருக்கிறதா? சீன அதிபரும் நம் பிரதமர் மோடி அவர்களும் வந்தார்கள். வந்து இங்கிருக்கும் அந்த கல்லின் கலை வண்ணத்தை கண்டு களித்தார்கள் அல்லவா? ஞாபகம் இருக்கின்றதா? இந்த யானையின் உருவத்தை பாருங்கள். யானையின் மீது யாரோ செல்வது போல் ஒரு உருவம், ஒரு சிலை தென்படுகிறது. ஆனால் இதில் எத்தனை உருவங்கள் இருக்கின்றது என்பதை பாருங்கள். எத்தனை உருவங்கள்? 8 விதமான உருவங்கள். அழகிய பெண்கள் நிற்பது போன்ற காட்சி. ஆனால் யானை உருவம், அதில் எத்தனை பெண்கள் இருப்பதாக தெரிகிறது பாரு. இவ்வளவு கலைவண்ணம் மிக்கது நம் சிலைகள். இங்கு பாருங்கள், இதில் நீங்களே பாருங்களேன், ஒரே ஒரு தலை, எத்தனை உருவங்கள் தெரிகின்றது? 4 விதமான உருவங்கள் தெரிகின்றது. தாராசுரம் என்ற ஊரில் தான் இந்த சிலைகள் இருக்கின்றது. இங்கு 2 மிருகங்கள், விலங்குகள் தெரிகின்றன. என்னென்ன விலங்குகள்? யானை, எருது. தலையோ ஒன்று, ஆனால் உருவங்கள் எத்தனை? 2 உருவங்கள். இப்படி கல்லில் கலைவண்ணம் கண்டனர் நம் பாரத தேசம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. நம் நாடு விவசாய நாடு. நம் நாட்டின் முதுகெலும்பே விவசாயம்தான். அதனால்தான் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி. இப்படி நம்மளுடைய பாரதம் விவசாயத்தில் மிக சிறந்து விளங்கியது. நம் பாரதம் அந்நிய நாடுகளுக்கும் பசி தீர உணவளித்தது. அந்த உணவின் சுவையை கண்ட ஆங்கிலேயர்கள் தான் நம் உணவின் சுவைக்காக நம் நாட்டை அடிமைப்படுத்திக் கொண்டார்கள். மண்ணை பிடிப்பதற்காகவும் நம் உணவுப் பொருட்களில் கொண்ட பற்றின் காரணமாக நம் நாட்டை அவர்கள் அடிமைப்படுத்திக் கொண்டார்கள். நம் நாடு விவசாயத்தில் சிறந்து விளங்கியது என்பதற்கு இதுவே ஒரு சான்றாக இருக்கின்றது. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. அண்ணல் காந்தி, காந்தியடிகள் யார் என்று உங்களுக்கே தெரியும். அவர் கையில் ஒரு சின்ன கைத்தடி வைத்திருப்பார். எதற்காக? அவர் தடுமாறி கீழே விழாமல் இருப்பதற்காக ஒரு ஊன்றுகோலாக அந்த சின்ன கைத்தடி பயன்பட்டது. நம் மனமும் தடுமாற்றம் இல்லாமல் ஊன்றுகோலாக காந்தியடிகள் விட்டு சென்ற அந்த அறம், அந்த சின்ன கைத்தடி நமக்கு ஊன்றுகோலாக பயன்படுகிறது. அறம் என்றால் என்ன? அறம் என்றால் என்ன? ஒரு சிறு பாடல் வழியாக காண்போமா? அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவை, தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர், அன்புடன் வாழுங்கள். அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவை, தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர், அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள். சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள். கல்வி சாலை தந்த ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள். இப்படி அறம் என்றால் என்ன? தர்மம், அன்பு, மிகுந்த அன்பு, நல்ல பண்பு. அறம் எதையெல்லாம் உணர்த்துகிறது? நல்ல பண்பை உணர்த்துகிறது, தர்மத்தை உணர்த்துகிறது. அதாவது அறம் என்றால் தர்மம், புண்ணியம் என்றெல்லாம், ஒழுக்கம், உண்மை, இப்படி கூறிக்கொண்டே செல்லலாம். இதுதான் அறம். அதனால் திருக்குறளில் கூட அறம் என்றால் என்ன என்று திருவள்ளுவர் கூட கூறியிருக்கிறார். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் என்றார். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். அதாவது அழுக்காறு பொறாமை இருக்கக்கூடாது. அழுக்காறு என்றால் என்ன? பொறாமை. அவா என்றால் ஆசை, அதாவது பேராசை. ஆசை இருக்கலாம் நமக்கு, ஆனால் பேராசை இருக்கக்கூடாது.
அவா வெகுளி. வெகுளி என்றால் சினம், அதாவது கோபம். கோபம் நம்மிடம் இருக்கக்கூடாது. கடுஞ்சொல், இன்னாச்சொல். இன்னாச்சொல் என்றால் கடுமையான சொற்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. இவற்றையெல்லாம் தவிர்ப்பதுதான் அறம். நம்மிடத்தில் என்னெல்லாம் இருக்கக்கூடாது? பொறாமை குணம் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. இதையெல்லாம் ஒழித்தாலே நமக்கு அறம் என்ற வந்துவிடும். இப்படி அறத்தை பற்றி நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடியின் அறத்தின் ஊன்றுகோலாக அவர் கூறி சென்ற ஊன்றுகோலாக நம் மனம் தடுமாறும் பொழுது நமக்கு ஊன்றுகோலாக திகழ்வது எது தெரியுமா? அறம் என்கின்ற அகிம்சைதான். அகிம்சை என்றால் என்ன? நம்மை யாராவது எதிரியாக நினைத்து கொண்டிருந்தால் நமக்கு எதிரி என்பவன் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? கெட்ட எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. ஆங்கிலேயர்கள் நம் மீது பகைமை கொண்டிருந்தார்கள். ஆனால் காந்தியடிகள் அவர்கள் என்ன செய்தார்? அகிம்சை முறையில் போராடி நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார். ஆக அகிம்சையோடு, அதாவது அறத்தோடு வாழ்வதுதான் சிறந்தது. அந்த அறம்தான், அவர் விட்டு சென்ற அந்த அறம்தான் நம் மனம் தடுமாறும் பொழுது நமக்கு ஊன்றுகோலாக பயன்படுகிறது. நாம் அனைவருக்கும் எப்படி இருக்க வேண்டும்? உதவி செய்ய வேண்டும், பெரியவர்களுக்கு மதித்து நடந்து கொள்ள வேண்டும், கனிவான பேச்சோடு இருக்க வேண்டும். இவையெல்லாம் தான் அறம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசமுடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும், புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசித்தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இப்பாடலை இயற்றியவர் யார்? நம் தாரா பாரதி அவர்கள். மாணவர்களே, அறத்தோடு வாழ்வோம், உண்மையுடன் வாழ்வோம், நல்லொழுக்கத்தோடு வாழ்வோம் என்ற இப்பாடலின் மூலம் நாம் அறிந்து கொண்டோம் அல்லவா? நன்றி மாணவர்களே.